கார்த்திக் வந்து 85, 90, 95 இந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மார்க்கெட்டில் இருக்கிற நடிகராக இருக்காரு. பர்சனலாக கேரக்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப புவர். சிட் ஃபண்டு நிறைய பேர் மூடிட்டு ஓடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் எல்லாத்துட்டையுமே பணத்தை வாங்கி போட்டுவார். கார்த்திக் ஏகப்பட்ட பஞ்சாயத்து நடிகர் சங்கத்துக்கு போகும், தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போகும், இயக்குனர் சங்கத்துக்கு போகும், எல்லாமே நடக்கும். ஆனால் கார்த்திக் யாருக்குமே கட்டுப்பட மாட்டார். விஜயகாந்த் கட்டுப்பட மாட்டார். அவர் வந்து பணத்தை வாங்கிட்டு அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல கூலாக படுத்துப்பார். இன்னும் ஒரு விஷயம் சொன்னால் நீங்கள் வந்து அதிர்ச்சி ஆயிருவீங்க. ஒரு ஆளை ரீச் அவுட்டே பண்ண முடியாது அப்படின்னா கார்த்திகை தான். கார்த்திக் எங்கே இருக்காரு, எப்படி கார்த்திகை ரீச் பண்ணலாம், இதெல்லாம் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. கார்த்திக் வீட்டுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா யாருமே எடுக்க மாட்டாங்க. வீட்டே வெளியில பூட்டி வச்சிருவார். நீங்கள் நம்புவீங்களா? எப்போ போனீங்கனாலும் கார்த்திக் வீட்டில் பூட்டு தான் தொங்கும். இப்போ இந்த தயாரிப்பாளர் வந்து எங்கே கார்த்திக் எங்கே கார்த்திக்னு தேடி போறார் அப்படின்னா அப்படியே டக்குன்னு ஜம்ப் பண்ணி பெட்டில் போய் படுத்துட்டு ரக் எடுத்து பூத்திட்டு நர்ஸ் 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 ட்ரிப்ஸை போடுங்க, நர்ஸ் ட்ரிப்ஸை போடுங்க, ட்ரிப்ஸ் போடுங்க, ப்ரொடியூசரா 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 அப்படின்னு படுத்துக்குவார். போனால் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்னா அப்படியே தொண்டையெல்லாம் சரி நைட்டே வந்து அட்மிட் ஆகிட்டேன் அப்படின்னு என்ன செய்வீங்க? சொஃபிஸ்டிகேட்டடான வாழ்க்கை வாழ்ந்த கார்த்திக்கு சினிமா தொழிலில் வந்து எப்படின்னா கடுமையாக உழைக்கணும். அப்படி நடிகர்கள் வந்து 1-2 பேர் தான் இருக்காங்க. பட் அன்னைக்கு வந்து முக்கியமான நடிகர், டிமிக்கி கொடுக்குற நடிகர் அப்படின்னா கார்த்திக் தான். டிமிக்கி கார்த்திக்னு தான் பேர். பணத்தை கொடுத்து நீங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்குறதுக்கு அழுதீங்கன்னா கூட.
சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் ப்ரொடியூசர் திரு பாலாஜி பிரபு அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சரி, இப்போ நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் தொடர்பாக ஒரு விடயம் ஒன்று பேச போகிறதாக மாறி இருக்குது. இயக்குனர் நடிகர் பாரதி கண்ணன் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் சொல்லும்போது அவர்கிட்ட கதை சொல்லிட்டு பணமாக அட்வான்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் அந்த பணத்தை வாங்கிட்டு திருப்பி தரலை, இந்த மாதிரி நிறைய ப்ரொடியூசருக்கு அது பண்ணியிருக்கிறாரு அவர். அதுக்கப்புறமா கேப்டன்லாம் வச்சு பஞ்சாயத்து பணம் அந்த மாதிரி சொன்னாங்க. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அது வெளிப்படையாகவே அவர் வந்து என்கிட்ட பணம் வந்தால் திரும்ப வராதுன்னு தெரியாதாங்கிற வரைக்கும் பேசினாருன்னு சொல்கிறாங்க. இது இத்தனை வருஷமாக வெளியே வராமலே இருந்திருக்கு. பட் இண்டஸ்ட்ரிக்கு க்ளோஸாக இருக்கக்கூடிய உங்களை மாதிரி நபர்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா சார்? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கார்த்திக் வந்து இது இப்போ பேசப்படுற விஷயம் கிடையாது. பல வருஷங்களாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 85, 90, 95 இந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மார்க்கெட்டில் இருக்கிற பட்சத்தில் இருக்கிற ஒரு நடிகராக இருக்கார். ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கார். கார்த்திக் மேலே அவ்வளோ கிரேஸு. அதாவது கேர்ள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கார்த்திக்னா கார்த்திக் கார்த்திக்னு பின்னாடியே ஓடுவாங்க. அந்த மாதிரி வந்து கிரேஸ் இருந்துச்சு. மௌனராகம்லாம் படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் தான் வந்திருப்பார். ஆனால் எக்ஸலண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அந்த சந்திரமௌலி அந்த கிண்டல் பண்ணுற மேட்ரு அதெல்லாம் இன்றைக்கி கூட மறக்க முடியாது. அதே மாதிரி ஒரு பாட்டு பாடுவார் பாருங்க, ராஜா ராஜா தி ராஜன் இந்த ராஜா அப்படின்னு பாடுவார். ஸோ அவரை மாதிரி ஒரு ஆர்டிஸ்டே கிடையாது அக்னி நட்சத்திரத்தில் அந்த பாட்டு.
ஸோ ஆனால் அவருடைய பர்சனலாக கேரக்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப புவர். அதாவது யாருக்குமே டேட்ஸுக்கு பணம் வாங்கிட்டு கால் ஷீட் கொடுத்துட்டு யாரையுமே ஆனர் பண்ண மாட்டார். எல்லாரையுமே இதே தான் பண்ணுவார். அதாவது ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா 10 பேர் அட்வான்ஸ் கொடுத்தா 10 பேர்ட்டையுமே அட்வான்ஸ் கொடுத்துவார், வாங்கிக்குவார். அந்த நேரத்தில் அவருடைய சம்பளம் வந்து கிட்டத்தட்ட 20-30 லட்சம் தான் இருந்துச்சு. ஒரு 5 லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா முதல்ல பணத்தை தான் வாங்குவார். பணத்தை வாங்கி வந்து உள்ளே போட்டுட்டு அப்புறம் தான் வந்து அடுத்தே பேசுவார். உடனே கதை என்னன்னு கேட்பார். கதை ஓகே ஓகே பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம், சூப்பர் சூப்பராக போகலாம் போ ப்ரோ, அடுத்து 2 மந்த்ஸில் தந்துடுறேன் போ, போயிடலாம் போ, எங்கே ஷூட்டிங்கு எல்லாம் கேட்பார். எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு அந்த பணத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த சிட் ஃபண்டு நிறைய பேர் மூடிட்டு ஓடுவாங்க பார்த்தீங்களா, பணத்தை போட்டுருவோம், அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிக வட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் பணத்தை போடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூடிட்டு போயிடும். ஒன் ஃபைன் டே எல்லாரும் ரோட்டில் வந்து நிற்பாங்க, ஐயோ பணம் போச்சு பணம் போச்சு, எங்களுக்கு நியாயம் வேணும் நீதி வேணும்னு கேட்பாங்கல்ல. அந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் எல்லாத்துட்டையுமே பணத்தை வாங்கி போட்டுவார். இது வந்து புதுசு கிடையாது கார்த்திகை பொறுத்த வரைக்கும். இப்போ பாரதி கண்ணன் வந்து சமீபத்தில் கொடுத்த பேட்டி வந்து பெருசாக வைரல் ஆயிடுச்சு. இது கார்த்திக் வந்து ஆரம்பத்தில் அவரை வச்சு படம் எடுத்த எல்லா தயாரிப்பாளர்களும், அதாவது 100 தயாரிப்பாளர்கள் அவரை வச்சு படம் எடுத்தாங்க அப்படின்னா 100 தயாரிப்பாளரையும் கஷ்டம்தான் படுத்திருக்கார். ஒருத்தரை கூட வந்து அவர் சந்தோஷமாக்கல, அப்படி தான் நம்ம சொல்லணும். இதையெல்லாம் தாண்டி 1-2 படங்கள் கார்த்திக் படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கலாம், பெருசாக பேசப்பட்டிருக்கலாமே தவிர அவருடைய எப்படி சொல்றது கேரக்டரே அப்படி தான். அது நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபாதர் ஆஸ்கார் மூவிஸ் சார்பாக டைரக்டர் ப்ரொடியூசர் எம் பாஸ்கர் சக்கரவர்த்தின்னு ஒரு படம் நாங்கள் கார்த்திக் வச்சு தயாரித்தோம். அந்த படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன அளவுக்கு வந்து குடைச்சல் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு குடைச்சல் கொடுத்தாரு. அதாவது ஒரு ஒரு அந்த படத்துக்கு கமிட் பண்ணோன்னே முதல் நாள் ஷூட்டிங் ஃபஸ்ட்டு டே செட்டு போட்டு வெயிட் பண்ணுறோம், பாட்டு சீன் எடுக்கிறோம், செட்டு போட்டு வெயிட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட அப்போவே பார்த்தீங்கன்னா செட்டெல்லாம் ஒரு 7-8 லட்ச ரூபாய்க்கு போட்டு வெயிட் பண்ணுறோம். 3 நாளில் ஒரு பாட்டை முடிக்கணும். கார்த்திக் முதல் நாள் ஷூட்டிங் வரணும், வரல, வரவே இல்லை, ஷூட்டிங்கே வரல. ஹோல் டே வந்து செட்டு வெயிட்டிங்கில் இருக்கு, ஆனால் கார்த்திக் ஷூட்டிங் வரல.
வரலன்னா அவர் ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ணி
ரீச் அவுட்டே பண்ண முடியாது. நீங்கள் ஒரு ஆளை ரீச் அவுட்டே பண்ண முடியாது அப்படின்னா கார்த்திகை தான். கார்த்திக் எங்கே இருக்காரு, எப்படி கார்த்திகை ரீச் பண்ணலாம், இதெல்லாம் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. பத்மநாபன் ஒரு காஸ்டியூமர் இருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்கட்னு ஒரு மேனேஜர் அந்த காலத்தில் இருந்தார். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு லேண்ட்லைன் தான். அந்த குறிப்பிட்ட கார்த்திக் வீட்டுக்கு தான் ஃபோன் பண்ணணும். கார்த்திக் வீட்டுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா ரிங் போயிட்டே இருக்கும், ஆனால் யாருமே எடுக்க மாட்டாங்க. ரிங் மட்டும் போயிட்டே இருக்கும். நீங்கள் வந்து 10 தடவை ஃபோன் பண்ணீங்கன்னா கூட ரிங் மட்டும் போயிட்டே இருக்கும், யாருமே ஃபோன் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் சரி கார்த்திக் வீட்டுக்கு போய் நேராக போய் பார்க்கலாம் அப்படின்னா கார்த்திக் உள்ளே இருந்துப்பார். ஆனால் வீட்டை வெளியில் வந்து பூட்ட சொல்லிடுவார். மேனேஜரை விட்டுட்டு நீங்கள் பூட்டிட்டு சாவி எடுத்துகிட்டு போயிருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்லிடுவார். அவர் எங்கேயாவது சுற்றிட்டு இருப்பார். இவர் எப்போ வெளியில் வரணும்னு நினைக்கிறாரோ அப்போ வந்து கூப்பிடுவார், சார் வந்து கதவை திறந்து விடுங்க சார் அப்படின்னோடனே கதவை திறந்து விடுவாங்க. டக்குன்னு கீழே போய் காரில் ஏறி எஸ்கேப் ஆயிடுவார். வீட்டே வெளியில் பூட்டி வச்சுருவார். நீங்கள் நம்புவீங்களா? எப்போ போனீங்கனாலும் கார்த்திக் வீட்டில் பூட்டு தான் தொங்கும். நீங்கள் கார்த்திக்கை பார்க்க முடியாது. அந்த மாதிரி எல்லாருக்குமே ட்ரபிள் கொடுத்தாரு. இப்போ நாங்கள் அந்த படம்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த முதல் நாள் ஷூட்டிங்லேருந்தே ட்ரபிள். முதல் நாள் ஷூட்டிங்லேருந்து ஆரம்பித்த ட்ரபிள் அந்த படத்தை முடிக்கிறதுக்கு ஒரு 45 நாள் கால் ஷீட் கொடுத்துருந்தாரு. அந்த 45 நாளுமே அவரோட அக்கப்போர் தான். ஏகப்பட்ட சிக்கல், ஏகப்பட்ட பிரச்சனை. ஒரு படத்துக்கு ஷூட்டிங்க்கு காலையில் 7 மணி கால் ஷீட்டு. நீங்கள் வந்து காலையில் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஃபோன் பண்ணி சொல்லுவார், 7 மணிக்கு கால் ஷீட்டு ஆர்டிஸ்ட் வர கார்த்திக் சார் சொல்லிடுங்க அப்படின்னா, ஓகே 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 7 மணிக்கு 7 o'clock okay அப்படின்னு. ஈவினிங் 7 o'clock வருவார். ஈவினிங் 7 o'clock வருவார். காலையில் 7 மணிக்கு ஷூட்டிங்னா ஈவினிங் 7 o'clock கேஷுவலாக வந்துட்டு ஹாய் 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 எல்லோரும் நல்லா இருக்கீங்களா, ஏன் ஷூட்டிங் நிறுத்துனீங்க, ஒர்க் பண்ணலாம் வாங்க வாங்க, ஏன் எல்லாம் ஜாலியாக உட்காந்துருக்கீங்க, வாங்க வாங்க ஒர்க் பண்ணலாம் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் 7 o'clock மேலே நீங்கள் ஷூட்டிங் பண்ணீங்கன்னா பண்ணலாம், நைட்டில் ஷூட் பண்ணலாம். அது நைட் எஃபெக்டாக இருக்கணும். இல்லைன்னா வந்து வீட்டுக்குள்ளே எடுக்கிற மாதிரி வந்து இடமா இருந்துச்சுன்னா நைட் எஃபெக்டாக நம்ம க்ரியேட் பண்ணி நம்ம எடுக்கலாம். ஒருவேளை டே எஃபெக்டில் அவுடோரில் எடுக்கணும்னா நீங்கள் எப்படி எடுப்பீங்க? எல்லாம் அதாவது ஒரு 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 யூனிட்டு 7 மணிலேருந்து சாயந்தரம் 7 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. 7 மணிக்கு கேஷுவலாக வந்து ஒரு 12 மணி நேரம் லேட்டாக வரமே அப்படிங்கிற உணர்வே இல்லாமல் வாங்க வாங்க ஒர்க் பண்ணலாம் ஒர்க் பண்ணலாம், hi boss come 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 hi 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 அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் என்ன செய்வீங்க அவரை, என்ன செய்வீங்க அவரை? ஒன்றுமே செய்ய முடியாது. வாங்க சார் ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு 7 மணிக்கு நடிக்க வந்தாருன்னா ஒரு 12 மணியோ 2 மணி வரைக்கும் நடிச்சு கொடுப்பார்.
இல்லை சார், அப்போ ஃபஸ்ட்டே ஏதோ ஒரு ப்ரொடியூசரோ டேரக்டரோ இவர் முத முதல்ல இந்த மாதிரி கால் ஷீட் கொடுத்து லேட்டாக வரும்போதோ, சார் இப்படி வந்தால் எப்படி சார் நீங்கள் டைமுக்கு வரணும் இல்லைன்னு கேட்டிருந்தா அவர் அவரே மாற்றிருப்பாரோ? யாருமே அதை கேட்கவே இல்லையா?
எல்லாருமே கேட்பாங்க. கார்த்திகை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கேட்பாங்க. கார்த்திக் ஏகப்பட்ட பஞ்சாயத்து நடிகர் சங்கத்துக்கு போகும், தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போகும், இயக்குனர் சங்கத்துக்கு போகும், எல்லாமே நடக்கும். ஆனால் கார்த்திக் யாருக்குமே கட்டுப்பட மாட்டார். தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கட்டுப்பட மாட்டார், நடிகர் சங்கத்துக்கு கட்டுப்பட மாட்டார், விஜயகாந்துக்கு கட்டுப்பட மாட்டார், இயக்குனர் சங்கத்துக்கு கட்டுப்பட மாட்டார், யாருக்குமே கட்டுப்பட மாட்டார். அவர் வந்து பணத்தை வாங்கிட்டு அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல கூலாக படுத்துப்பார். இன்னும் ஒரு விஷயம் சொன்னால் நீங்கள் வந்து அதிர்ச்சி ஆயிடுவீங்க. அடையாறில் ஒரு பிரபலமான ஹோட்டலில் போய் தங்கினா பரவாயில்ல, பிரபலமான ஹாஸ்பிட்டலில் கார்த்திக் ஒரு டீலக்ஸ் ரூமே இருந்துச்சு. கார்த்திக்குன்னு ஒரு டீலக்ஸ் ரூமே இருந்துச்சு. அதில் எல்லா ஸ்பெசிலிட்டிஸும் இருக்கும். ஏசியிலேருந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எல்லா ஸ்பெசிலிட்டிஸும் இருக்கும். அதில் போய் வந்து என்ன பண்ணுவார்னா, ஏதாவது டிமிக்கி கொடுக்கணுன்னா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு படுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போவார். கார் உள்ளே போய் நிற்கும், லிஃப்ட்டில் ஏறுவார். நேராக அவரோட டீலக்ஸ் லிம்ல ஆல்ரெடி ஆள் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, திறந்து விடுவாங்க. ஏசிலாம் போட்டு ஜாலியாக நம்ம அதை எப்படி சொல்கிறது, ஒரு வீட்டில் ஒரு ரிசார்ட்டில் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்க முடியுமோ அந்த மாதிரி அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ஜாலியாக படுத்திருப்பார். இப்போ இந்த தயாரிப்பாளர் வந்து எங்கே கார்த்திக் எங்கே கார்த்திக்னு தேடி போகிறார் அப்படின்னா உடனே வந்து கீழேன்னு சொல்லுவாங்க ரிசப்ஷன்லேருந்து, சார் இந்த ஒரு ப்ரொடியூசர் உங்களை தேடி வராரு அப்படின்னோடனே டக்குன்னு என்ன பண்ணுவார், அந்த ட்ரெஸ்ஸு மட்டும் அந்த ஹாஸ்பிட்டல் ட்ரெஸ் போட்டுக்குவார். முதல்ல போட்டிருப்பார். இந்த ஹாஸ்பிட்டலில் ப்ளூ ட்ரெஸ் கொடுப்பாங்கல்ல பேஷண்ட்டாக இருந்தால் அந்த ட்ரெஸ் மட்டும் போட்டிருப்பார். இந்த ட்ரிப்ஸ் எல்லாம் குத்துறதுக்கு அந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவார். ஐவியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக இருப்பார். வர்றாங்கன்னு என்ன பண்ணுவார், அப்படியே டக்குன்னு ஜம்ப் பண்ணி பெட்டில் போய் படுத்துட்டு ரக் எடுத்து பூத்திட்டு நர்ஸ் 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 ட்ரிப்ஸை போடுங்க, நர்ஸ் ட்ரிப்ஸை போடுங்க, ட்ரிப்ஸ் போடுங்க, ப்ரொடியூசர் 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 அப்படின்னு படுத்துக்குவார்.
ப்ரொடியூசர் போய் கதவை திறந்து என்ன கார்த்தியம்னா, பயங்கரமான சொல்லுவஜரம்பா, இல்லைப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு. என்ன எப்போ சரியா இல்லையே தெரியலையே, நேற்றுக்கு ஒரு கிளப்பில் உங்களை சாயந்தரம் பார்த்தோமே அப்படின்னு சொல்லி ஸோ யாராவது பார்த்தவங்க சொல்லியிருப்பாங்க, கிளப்பில் தான் இருந்தார், அடையார் கிளப்பில் இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறத சொல்லி நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்க, கிளப்பில் உங்களை பார்த்ததா சொன்னாங்களே அப்படின்னா, அவன் அங்கே தான் போனால் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்னா அப்படியே தொண்டையெல்லாம் நைட்டே வந்து அட்மிட் ஆகிட்டேன் அப்படின்னு. என்ன செய்வீங்க நீங்கள்? ஒருத்தன் வந்து வீட்டில் போய் பார்க்குறீங்க, அவர் வந்து உங்கள் இந்த மாதிரி சேரில் உட்காந்துருக்காரு, அவர் வந்து நடிக்க வரமாட்டேன்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து எப்பா நான் காசு கொடுத்துருக்கேன் நடிக்க வர மாட்டேங்கிற, என்ன நான் வாங்கின பணத்துக்கு பதில் சொல்லு, இப்போ வரையா வரலையா அப்படின்னு நீங்கள் அதட்டி கேட்கலாம். ஹாஸ்பிட்டலில் உடம்பு முடியலன்னு படுத்துக்கிட்டு ஹை டெம்பரேச்சர்னு அவர் சொல்லுவார். புரியுதா உங்களுக்கு? அவர் வந்து ஜாலியாக அங்கே கூல்ட்ரிங்க்ஸு, ஐஸ்கிரீமு, அங்கே எல்லா விதமான சாப்பாடு வசதிகளும் கிடைக்கும், எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு அவர் படுத்திருப்பார். நீங்கள் ஃபீவரு, உடம்பு முடியல, எந்திரிக்கவே முடியல, நடக்கவே முடியலன்னு சொல்கிறவொன்னே நீங்கள் எப்படி எந்திரிச்சு கூப்பிட்டு வருவீங்க? வாப்பா ஃபீவராக இருந்தாலும் பரவாயில்லைன்னு கூப்பிட்டு வருவீங்களா?
இவர் பண்ற இந்த வேலைகளுக்கு அந்த ஹாஸ்பிட்டலும் உடந்தை.
அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த உடந்தை கிடையாது. அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு பிரபலமான ஹாஸ்பிட்டல் அது. அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா அந்த எம்டி வந்து இவருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவர் அட்டன் பண்ணுற ஃபேமிலி டாக்டர். இவருக்கு வந்து நிஜமாவே பார்த்தீங்கன்னா அப்பப்போ உடம்பு முடியாமல் வரும், அதுவும் இருக்குது. அதாவது உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இந்த வெயில் இதெல்லாம் ஒத்துக்காது. ஒரு நாள் வெயிலில் என்ன முழுசாக நின்று நடித்தாருன்னா அடுத்த நாள் வந்து மயக்கப்பட்டு கீழே விழுந்துருவார், போய் அடுத்த நாள் படுத்துப்பார். ஒரு நாள் வெயிலில் நடித்தாருன்னா 4 நாள் போய் ஏசி ரூமில் படுத்துக்குவார். டக்குன்னு கிளம்பி ஊட்டிக்கு போயிடுவார், டக்குன்னு கிளம்பி கொடைக்கானல் போயிடுவார். எல்லா இடத்துலையும் அவருக்கு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. அது நீங்கள் ஒரு நடிகைங்க காசை கை நீட்டி வாங்கும்போது மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். அந்த பாரதி கண்ணன் கூட பேட்டியில் சொல்லியிருப்பார் பாருங்க, அதை காசு அட்வான்ஸ் கொடுத்தேன் பண்ணலாமே, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை பாரதி, தெரியும் பாரதி உங்களை என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு என்ன அப்படின்னு ஒரு கதையெல்லாம் கேட்பார், ஓகேன்னு வரு எல்லாம் சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து கதையை மாற்றுக்கணும்னா அந்த தயாரிப்பாளர் காசை வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொன்னதுக்கு பாரதி கண்ணன் ரூம்குள்ளே போக முடியலன்னு சொன்னாங்கல்ல, சார் அவர் நீங்கள் பார்க்க முடியாது, அவர் வந்து சொன்னால் தான் பார்க்க முடியும், டூ not டிஸ்டர்ப்னு போர்டு போட்டுப்பாருன்னு சொன்னான்னு சொன்னீங்கல்ல.
Do not disturb board வேற போட்டு.
அந்த மாதிரி நீங்கள் வந்து எப்படின்னா இது அவர் அப்படிதான். அவரை வந்து ஒரு அவரை வந்து ரீச் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். சொஃபிஸ்டிகேட்டடான வாழ்க்கை வாழ்ந்த கார்த்திக்கு சினிமா தொழிலில் வந்து எப்படின்னா கடுமையாக உழைக்கணும். இன்னைக்கு ரஜினிகாந்தே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஒரு படத்துக்கு தேதி கொடுத்துட்டார் அப்படின்னா ரத்தம் சிந்தி உழைப்பார், வேர்வை சிந்தி உழைப்பார்னு சொல்லுவாங்கள்ல, ரத்தம் சிந்தி உழைப்பார். அந்த படத்தை தயாரிக்கிற அந்த தயாரிப்பாளருக்கு லாபம் வரணும். நம்மளை வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்க, நம்மளை வச்சு ஒரு முதலீடு பண்ணுறாங்க, அந்த தயாரிப்பாளர் காசு கிடைக்கணுங்க உயிரை கொடுப்பார் ரஜினிகாந்த்லாம். அப்படி நடிகர்கள் வந்து 1-2 பேர் தான் இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அஜித் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், முக்கியமான நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சின்சியராக தேதி கொடுத்தா தேதிக்கு போய் சூர்யா எல்லாருமே நடிக்கிறாங்க. இப்போல்லாம் வந்து குவாலிட்டியோட இருக்காங்க. 1-2 பேர் தான் அதில் இல்லை, அது பேர் நமக்கு வேண்டாம் இப்போ இருக்கிற நடிகரில். பட் அன்னைக்கு வந்து முக்கியமான நடிகர், டிமிக்கி கொடுக்குற நடிகர் அப்படின்னா கார்த்திக் தான். கார்த்திக் என்ன பேர் தெரியுமா? டிமிக்கி கார்த்திக்னு தான் பேர். நிஜமாக தான் டிமிக்கி கொடுப்பார். அதாவது வந்து அப்படி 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 மின்னல் வேகத்தில் பேசுறதெல்லாம், ஆனால் தேனு அப்படியே வலியும் வாயிலேருந்து அப்படி உழுவி கொட்டும். போ என்ன சொல்லுங்க ஓ ஓ அப்படின்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை பிடிக்கவே முடியாது. ஓ ஓ அப்படின்னா அதுக்கப்புறம் போனீங்கன்னா நீங்கள் போய் வந்து பணத்தை கொடுத்து நீங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்குறதுக்கு ஓ ஓன்னு அழுதிங்கன்னா கூட அது வாங்க முடியாது, தெரியா உங்களுக்கு தெரியாதா சொல்லியிருக்காரு பாருங்க பாரதி கண்ணன்.
ஆமா, அவரே கேட்டிருக்காரு உங்களுக்கு
ஆமாம், உங்களுக்கு தெரியாதா, வாங்க முடியாது, எப்படி வாங்க முடியும், கார்த்திகிட்ட கொடுத்த பணம் அவ்வளோதான் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பார். நீங்கள் என்ன சார், நீங்கள் என்ன சார் செய்வீங்க நடிகனை, நீங்கள் என்ன செய்வீங்க நடிகனை? அவர் வந்து கார்த்திகிட்ட கொடுத்த பணம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போகும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இல்லை சார், நடிகர் சங்கம் இருக்கு, ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கு, எல்லாத்துக்கும் ஹெட் இருப்பாங்க.
ஏன்னா யாருக்கும் கட்டுப்பட மாட்டாருங்க, யாருக்கும் கட்டுப்பட மாட்டாரு. நடிகர் சங்கத்தை அவர் தான் கொடுத்துருக்காரு பாரதி கண்ணன். விஜயகாந்த் தான் அன்னைக்கு நடிகர் சங்க தலைவராக இருந்திருக்காரு.
ஆமா சார், அதுதான்
அவர் வந்து 7-8 ப்ரொடியூசரை பஞ்சாயத்து கூப்பிட்டு கார்த்திகை வர சொல்லி உட்கார வச்சு பேசுறதுக்கு என்ன செஞ்சாரு?
சீட் எழுதி கொடுத்தாராம்.
11 மணிக்கு வருவார், 12 மணிக்கு வந்துருவார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னால் 4 மணிக்கு வந்தார். வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீட்டில் இந்த லாட்ரி சீட்டு மாதிரி கிழிச்சு வச்சுருப்பாங்க பேப்பர். அது இந்த வந்து இது உனக்கு, இந்த இது உனக்கு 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 உனக்குன்ட்டு எந்திரிச்சு முடிஞ்சிச்சா போயிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார். அவ்வளோதான். என்ன செய்வீங்க? விஜயகாந்த் கேப்டன் அதுக்கு எல்லாருக்கும் தேதி கொடுத்துரு கேப்டன், நான் யார்ட்டையும் கடன் வாங்கலை. அவர் என்ன, அவருடைய ஃபார்முலா என்னென்னா, நான் யார்ட்டையும் கடன் வாங்கலை, நான் உங்ககிட்ட வந்து எனக்கு 10 லட்சம் வேணும், எனக்கு 5 லட்சம் வேணும்னு கேட்டு கடன் வாங்கினேனா இல்லையே. நீ வந்து நான் நடிக்கிறதுக்கு நீ எனக்கு அட்வான்ஸ் கொடுத்த, நான் வந்து தாமதம் ஆயிடுச்சு, இப்போ நான் தரேன், தேதி தரேன் உனக்கு, நீ எடு, நீ எடு, நான் தரேன்.
ஆனா கொடுக்குற தேதியிலேருந்து அவர் வந்து
வரமாட்டார். நீ எடுன்னு அவர் அன்னைக்கு கொடுத்துட்டு போவார் சார், ஆனால் வரமாட்டார். இன்னைக்கு நீ எடுன்னு வரமாட்டார். இதெல்லாம் இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? அலைகள் ஓய்வதில்லை படத்தில் வந்து பாரதி ராஜா தான் வந்து கார்த்திகை இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஓகேவா? இது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வாலிபமே வா வா ஏதோ ஏதோ படம்லாம் பாரதி ராஜாவே கார்த்திக் வச்சு எடுத்தார். அப்புறம் ரொம்ப நாள் வந்து கார்த்திக் வச்சு படம் பண்ணாமல் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த 92 93 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாடோடி தென்றல்னு ஒரு படம் பண்ணார் கார்த்திக் வச்சு பாரதி ராஜா. அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். பாரதி ராஜா வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு. பாரதி ராஜா பற்றி எல்லாருக்கும் தெரியும். அவருடைய யூனிட்ல ஒர்க்கு பர்ஃபெக்டாக நடக்கணும். அப்படிப்பட்ட பாரதி ராஜாக்கே தேதி கொடுத்துட்டு டிமிக்கி கொடுத்துட்டார். பாரதி ராஜாவே வந்து இவர் இங்கே இருக்கார், அங்கே இருக்கார், அங்கே இருக்காருன்னு தேடி பிடிச்சி ஹைப்பர் டென்ஷன் ஆகி இங்கே பாருங்க, இது என்னென்னா ப்ரெஷர் ஆகும் ப்ரொடியூசருக்கு. அதுவும் பாரதி ராஜா இந்த மாதிரி ஆட்கள்லாம் எப்படின்னா கொஞ்சம் வயசில் வேற மூத்தவங்களாம், அவங்களுக்கு வயசு வேற ஜாஸ்தி ஆனதுக்கப்புறம் ப்ரெஷர் டென்ஷன் வரும். எங்கே வந்து தொலைச்சி கட்டுற எங்கே அவன் அப்படின்னு தேடும் போது என்னென்னா உங்களுக்கு கோவத்தில் உங்கள் உடம்பு முடியாமல் போயிடும். பாரதி ராஜாக்கே டிமிக்கி கொடுத்தார். பாரதி ராஜாவே இவனை என்னடா இது போட்டமே, என்ன இப்படியெல்லாம் பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் குழம்பிட்டு இருந்தார். அப்புறம் கஷ்டப்பட்டு தான் நாடோடி தென்றலே முடித்தார். எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் ராதா ரவியிலேருந்து அன்னைக்கு எடுத்த முக்கியமான தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே பிரச்சனை பண்ணார். மைசூரில் ஷூட்டிங்கு, மைசூர் பேலஸில் ரூம் போட்டிருக்காங்க. மைசூர் பேலஸ்லேயே தங்கலாம், மைசூர் பேலஸில் ரூம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான காஸ்ட்லி ரூம், சூட் ரூமு. அப்போவே பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற 30 வருஷத்துக்கு முன்னாடி எக்கச்சக்கமான அமௌண்ட்டு தங்க வச்சுருக்காங்க. இவரை எதுக்கு கூட்டி போயிருக்காங்க மைசூர் அப்படின்னா, ஒரு ஃபால்ஸ் பேக்ட்ராப்பில் வந்து ஒரு பாட்டு ஒன்று எடுக்கணும். ஹீரோயினும் இவரும் ஆடுற மாதிரி ஃபால்ஸ் பேக்ட்ராப்பில் பாட்டு எடுக்கணும். கடைசியாக முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் ஃபால்ஸ்லேயே நினைஞ்சிக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரு சின்ன ஒரு சீக்வன்சஸ் எடுக்கிறதுக்காண்டி கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போய் அந்த அந்த ஃபால்ஸ் எப்படின்னா 60 கிலோமீட்டர் போகணும். மைசூர்லேருந்து 60 கிலோமீட்டர் ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது அந்த ஃபால்ஸு.
ப்ரொடக்ஷன் மேனேஜர் போய் சொல்கிறாரு, சார் காலையில் வந்து நீங்கள் 4 மணிக்கெலாம், 4 மணியா? எதுக்கு எதுக்கு என்ன பண்ண போகிறீங்க? சன்ரைஸ்க்கு எடுக்க போகிறீங்களா? சன்ரைஸ்லாம் இல்லை சார், ஒரு 60 கிலோமீட்டரில் ஒரு ஃபால்ஸில் வந்து 3 நாள் ஷூட்டிங்கு. ஃபால்ஸில் ஷூட்டிங்? ஐயோ தண்ணியில் குளிக்கணுமா அப்படின்னாரு. ஆமாம் சார், தண்ணியில் குளிக்கிற மாதிரி லாஸ்ட்டாக முடிக்கிற மாதிரி ஒரு ஷாட் இருக்குது அப்படின்னா, வெயிலில் நம்ம நல்லா வெயில் வரும்போது எடுத்துடலாம் சார் அது. ஐயோ எனக்கு குளிரும் குளிரும், அது ஒன்றும் பண்ண முடியாது, என்ன பண்ணுறது அப்படின்னாரு. சார் பாட்டு சீக்வன்சஸ்ஸு ஃபால்ஸில் குளிக்கிற மாதிரி ஹீரோயின் நீங்கள் மாதிரி டேரக்டர் வந்து பிளான் பண்ணியிருக்காரு, நீங்கள் நடிக்கணும் சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னா அவர் கேட்குறாரு ப்ரொடக்ஷன் மேனேஜர், ஹாட் வாட்டர் கிடைக்குமா ஃபால்ஸில் அப்படின்னு கேட்குறாரு. இது எங்கேயாவது பண்ண முடியுமா? யாராவது ஹாட் வாட்டர் கொடுக்க முடியுமா ஃபால்ஸில் கேட்குறாருங்க. ஃபால்ஸில் ஹாட் வாட்டர் கிடைக்குமா அப்படின்னாரு. ஹாட் வாட்டர்லாம் கிடைக்காது, பகல் 12 மணிக்கு நல்லா வெயில் அடிக்கும்போது குளிச்சிங்கன்னா ஹாட் வாட்டர் மாதிரி இருக்கும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போய் நடிக்க வச்சிருக்காங்க. 20 ப்ரொடியூசர்ட்ட 5-5 லட்சம் வாங்க, 1 கோடி ஆயிருது இல்லை. 1 கோடி 30 வருஷத்துக்கு முன்னாடி என்ன வேலை, என்ன வேல்யூ எவ்வளோ? கார்த்திகால அழிஞ்ச ப்ரொடியூசர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. கார்த்திகால வாழ்ந்த ப்ரொடியூசர்ஸ்னால் 1-2 பேர் தான் இருப்பாங்க. தில்லாலங்கடி வேலை என்ன நீங்கள் காட்டுனீங்கனாலும் உங்களுக்கு மேலே தில்லாலங்கடி வேலை வந்து அவர் காட்டுவார்.
நன்றி சார்.
Thank you.